அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044. Nimmathi property management. Contact 7667008999.
MRL Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots ECR. மாதம் 10,000 வரை assured rental income. Lifetime free stay at resort. 30க்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call 9962888888.
4th Estate Tamil நேயர்களுக்கு வணக்கம். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்முடைய தலையங்கம் நிகழ்ச்சியில் மாநில உரிமை, அதன் பிறகு கல்வி உரிமை, மாநில பட்டியல், ஒன்றிய அரசு, பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட மக்கள் அப்படின்னு பலவிதமான தமிழ்நாட்டினுடைய அரசியல் திசைவழி போக்கிற்கான சொற்களை பயன்படுத்தி ஒரு மாநில கட்சியாகத்தான் நான் இருக்கிறேன், என் பின்னாடி யாரும் இல்லை அப்படிங்கிற ரீதியில் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் இன்றைக்கு வெளிப்படையாக ஒரு அரசியலை பேசியிருக்கிறார் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் திரு விஜய் அவர்கள். அவர் பேசியதனுடைய வெளிப்பாடு என்ன, அதனுடைய ரிஃப்ளெக்ஷன்ஸ்லாம் என்ன அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில் நம்ம பார்க்கலாம். ஸோ இன்றைக்கு மீண்டும் வந்து மாணவர்களை சந்தித்து அந்த கல்வி விருது வழங்கும் விழாவில் வந்து பேசியிருந்தார் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் திரு விஜய் அவர்கள். அப்படியாக அவர் பேசுகிற போது இன்னைக்கு நான் இந்த விஷயத்தை குறித்து பேசலை அப்படின்னா அது ரொம்ப தப்பாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் தன்னுடைய பேச்சையை வந்து துவங்குறாரு. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு நம்ம ஒரு முக்கியமான நாளையும் நம்ம பார்க்கணும். சமீப நாட்களில், அதாவது கடந்த ஒரு இரு தினங்களாக வந்து பார்த்தீங்கன்னா நாடாளுமன்றத்தில் ராகுல் காந்தியும் எதிர்கட்சியினரும் சேர்ந்து நீட்டுக்கு எதிரான ஒரு வலிமையான குரலை வந்து எழுப்பி கொண்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆளும் தரப்பாக இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியும் நரேந்திர மோடியும் அமித்ஷாவும், அது மட்டும் இல்லாமல் ஓம் பிர்லா சபாநாயகர் உட்பட நீட், RSS, பாஜக, மோடி அப்படின்னு ராகுல் காந்தி பேசிய பலவிதமான விஷயங்களை, அந்த வார்த்தைகளை நாடாளுமன்றத்தினுடைய அவை குறிப்பிலிருந்து நீக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எனவே நீட் எதிர்ப்பு தொடர்பாக நாடாளுமன்றத்தில் பேசியிருந்தாலுமே கூட அதை குறித்து இந்த ஆளும் வர்க்க அரசு ஏற்க மறுக்கிறது, அதை பரிசீலனை செய்ய மறுக்கிறது அப்படின்னு இந்தியா முழுக்க ஒரு தீயாய் பரவி கொண்டிருக்கிறது நீட் எதிர்ப்பு அலை அப்படிங்கிறது. எனவே இந்த நேரத்தில் இதை பற்றி பேசலைன்னா தவறாயிடும் அப்படின்னு நடிகர் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் பேசியிருப்பது வரவேற்கத்தக்க ஒன்றுதான். ஏன் அப்படின்னா கரண்ட் பாலிடிக்ஸில் இருக்கக்கூடிய விவகாரங்களை பற்றி திரு விஜய் பேசுவதே கிடையாது. அவருக்கு அந்த விவகாரங்களை பற்றிய புரிதல் இருக்குதா இல்லையா அப்படிங்கிறது தெரியறதே கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள், நானே கூட என்னுடைய பேட்டிகளில் பேசும்போது ஒரு ஆழமான அரசியல் புரிதல் கொண்ட ஒரு தலைவராக விஜய் இன்னும் கருத மாட்டேங்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா அவர் அதற்கான வாய்ப்புகளை வழங்கலை. ஏன்னா வெளியில் அவர் எதுவும் அதை குறித்து பெரிதாக பேசுனது கிடையாது. ஆனால் இன்றைக்கு மாநில உரிமை சார்ந்த, மாநில உணர்வுகள் சார்ந்த கல்வி உரிமை சார்ந்த ஒரு விவகாரத்தில் தன்னுடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறத வெளிப்படையாக பேசியிருக்கக்கூடிய விஜய் தமிழ்நாட்டினுடைய பெரும்பான்மையான மாநில கட்சிகளுடைய ஒற்றை புள்ளியில வந்து ஜாயின் ஆயிருக்கிறாரு. ஆமா, திமுக, அதிமுக, நாம் தமிழர் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இடதுசாரிகள், மதிமுக, தேமுதிக அப்படின்னு இன்னும் இருக்கக்கூடிய பல கட்சிகள் எடுத்துக்கோங்க. இவங்க எல்லோருடைய நிலைப்பாடு அப்படிங்கிறது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீட் விலக்கு அப்படிங்கிறது தான். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒற்றை கட்சியான பாரதிய ஜனதா கட்சியை தவிர வெளிப்படையாக தமிழ்நாட்டில் நீட்டை ஆதரிக்கக்கூடிய கட்சி அப்படிங்கிறது யாருமே கிடையாது. எனவே நீட் எதிர்ப்பு, நீட் விலக்கு அப்படிங்கிறதுல மாநில உரிமை சார்ந்து என்னுடைய நிலைப்பாடும் எனது கட்சியின் நிலைப்பாடும் இதுதான் அப்படின்னு விஜய் வெளிப்படையாக தன்னுடைய நிலைப்பாட்டை அறிவித்திருப்பது இதுதான் முதல் முறை. இது வரவேற்கத்தக்க ஒரு முடிவுன்னு நம்ம பார்க்கலாம். இன்னொரு பக்கம் இன்றைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவினுடைய மாணவரணி சார்பாக நீட் தொடர்பாக ஒரு போராட்டத்தையும் வந்து அறிவிச்சிருக்கிறதா பார்க்க முடிகிறது. அது மட்டும் இல்லாமல் சமீபத்தில் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நீட் விலக்கு தொடர்பாக மீண்டும் வந்து ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறாங்க. அதையும் நான் ஆதரிக்கிறேன் அப்படின்னு பேசியிருக்கிறாரு திரு விஜய் அவர்கள். அதோடு நிற்காம, அதாவது நீட் விலக்கு பற்றி பேசி மட்டும் நிற்காம கல்வி உரிமை சார்ந்து பேசியிருப்பது, குறிப்பாக எந்த ஆட்சி காலகட்டத்தில் கல்வி அப்படிங்கிறது மாநில பட்டியலிருந்து ஒத்திசைவு பட்டியலுக்கு போயிருக்குது அப்படிங்கிறத சேர்த்து சொல்லியிருந்தாருன்னா அது இன்னுமே கொஞ்சம் கூடுதலான அரசியல் மையப்படுத்தப்பட்ட ஒரு பேச்சாக வந்து பார்க்கப்பட்டிருக்கும். ஆனால் அந்த ஆழமான விவகாரங்களுக்குள்ள அவர் வந்து போகலை. ஆனால் கல்வி அப்படிங்கிறது மாநில பட்டியலுக்குள் கொண்டு வரப்பட வேண்டும் அப்படின்னு பேசியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அப்படி வாய்ப்பு இல்லாத பட்சத்தில், அப்படி நடக்க முடியாத பட்சத்தில், ஏன்னா அது நடக்காதற்கான வாய்ப்புகள் இருந்தாலுமே கூட நடக்க விடாமல் செய்வதற்கு இங்கே சில பேர் இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் குறித்து பேசுகிறார். எனவே அப்படி வாய்ப்பு இல்லாத பட்சத்தில் ஒரு சிறப்பு பொதுப்பட்டியல் அவர் சொல்றாரு. ஆனால் உண்மையிலேயே அதற்கு சரியான ஒரு சொற்பதம்னு பார்த்தீங்கன்னா ஒத்திசைவு பட்டியல்னு தான் சொல்லணும். ஆனால் அந்த ஒத்திசைவு பட்டியலில் இறுதியான முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் அப்படிங்கிறது நடுவண் அரசுக்கு தான் இருக்குது. அதன் காரணமாகத்தான் ஒரு சிறப்பு ஒத்திசைவு பட்டியலை உருவாக்கி அதில் இரண்டு பேருக்குமே வந்து முக்கியத்துவம் இருப்பதை போன்ற கல்வியையும் சுகாதாரத்தையும் வைக்கணும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. அது அவருடைய ஒரு டைமென்ஷன், அவருடைய ஒரு பார்வையாக முன்வைக்கிறாரு. ஆனால் மாநில பட்டியலுக்கு கொண்டு வருவது மட்டும்தான் மாநிலங்கள் தங்களுடைய சுயாட்சி மிக்க, தன்னாட்சி மிக்க, தங்களுடைய மாநில உணர்வுகளை பிரதிபலிக்கக்கூடிய அளவில் கல்வி கொள்கைகளை உருவாக்கி கல்வி திட்டங்களை வந்து முற்று முழுவதுமாக மாநிலம் முழுவதும் வந்து பிரதிபலிக்க முடியும். இன்றைக்கு கூட மாநில கல்வி கொள்கை குழு வந்து தங்களுடைய அறிக்கை சமர்ப்பிச்சதா தகவல்கள் வந்து வெளியாகி இருக்கிறது. ஆனால் அந்த மாநில கல்வி கொள்கை சமர்ப்பித்திருக்கக்கூடிய பல விவகாரங்களில் நடுவண் அரசினுடைய புதிய கல்விக் கொள்கையினுடைய திட்டங்கள் தான் பெயர்கள் மாற்றப்பட்டு பலவிதமான சில மாற்றங்களை செய்து தான் கொண்டு வந்திருக்கிறாங்கன்னு தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் திரு அண்ணாமலை வந்து ஒரு குற்றச்சாட்டு முன் வச்சிருக்கிறாரு. ஏற்கனவே இந்த மாநில கல்விக் கொள்கை குழுவில் பல விவகாரங்கள் சரிவர நடப்பது கிடையாது, இவர்கள் தேசிய கல்விக் கொள்கையை அமல்படுத்துவதற்காகத்தான் இந்த குழுவையே நியமிச்சிருக்கிறாங்க அப்படின்னு அந்த குழுவிலிருந்து வெளியேறிய பேராசிரியர் ஜவஹரநேசன் ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சுட்டு தான் வெளியிலேயே வந்தார். ஆனால் தற்போது இவங்க சமர்ப்பிச்சிருக்கக்கூடிய அறிக்கை எப்படி இருக்குது அப்படிங்கிறது பொதுவெளிக்கு வந்த பிறகு, டிஸ்கஷன்ஸ் டிபேட்ஸ் நடந்த பிறகு தான் நமக்கு முழுமையாக வந்து தெரிய வரும். ஸோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது மாநிலங்களுடைய பட்டியலில் தான் கல்வி இருக்கணும்னு பேசுகிறதும் வந்து ஒரு மாநில உரிமை சார்ந்த ஒரு விவகாரம் தான். அது மட்டும் இல்லாமல் வழக்கம் போல் இந்த பேச்சிலும் வந்து பார்த்தீங்கன்னா இதற்கான ரியாக்ஷன்ஸ் அப்படிங்கிறது வர ஆரம்பிச்சிருச்சு. தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய மிக முக்கியமான தலைவர்கள் ஒருவரான டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் வந்து விஜய் அவர்கள் மாணவர்கள் மத்தியில் பேசக்கூடிய இந்த கருத்து அப்படிங்கிறது வருந்தத்தக்கது அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. நீட்டில் இருக்கக்கூடிய நிர்வாக குளறுபடிகளை குறித்து அவர் வந்து பேசியிருக்கலாம், ஆனால் நீட்டு தேர்வு விலக்கு ரத்து அப்படிங்கிறத பேசுனது வந்து ஒரு வருந்தத்தக்க விவகாரம், அதை வந்து ஒத்துக்கொள்ளவே முடியாதுன்னு பேசியிருக்காங்க. இன்னொரு பக்கம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மரியாதைக்குரிய தலைவர் திரு RS Bharathi அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஆதரிச்சிருக்கிறாங்க. அதே போல அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர் மரியாதைக்குரிய ஜெயக்குமார் அவர்களும் இதை வந்து ஆதரிச்சு பேசியிருக்கிறாங்க. நடிகர் விஜய் அவர்கள் சொன்னது சரியான ஒரு கருத்து தான் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. அதே போல விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் டாக்டர் திருமாவளவன் அவர்களும் வந்து விஜய் அவருடைய கருத்தை வந்து முழுமையாக நாங்கள் வந்து ஆதரிக்கிறோம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான கட்சிகள் நீட் எதிர்ப்பில் தான் ஒன்றிணைகிறாங்க. விஜயும் அதில் வந்து இணைந்திருப்பது வந்து மகிழ்ச்சிக்குரியது, வரவேற்கத்தக்கது, பாராட்டுக்குரியது அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. இப்படியாக ஆதரவும் எதிர்ப்பும் வந்து வர துவங்கி இருக்கிறது திரு விஜய் அவருடைய கருத்துக்கு. இறுதியில் அவர் வந்து பேசும்போது கல்வி தொடர்பாக எப்படி நீங்கள் அணுகணும் அப்படின்னு வந்து பேசுகிறார். ரொம்ப மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் அணுகுங்க. இந்த உலகத்தில் வந்து ஒரு நிறைய வாய்ப்புகள் வந்து கொட்டி கிடக்கிறது, அந்த வாய்ப்புகளை நோக்கி நகருங்க அப்படின்னு பேசி முடிக்கிறாரு. எனவே ஒன்றிய அரசு, மாநில உரிமைகள், மாநில பட்டியல், கல்வி உரிமை, மாநில உணர்வுகள் அப்படின்னு இது நாள் வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான அரசியல் கட்சிகள், மக்கள் ஆதரவு பெற்ற இயக்கங்கள் எவற்றையெல்லாம் பேசிக் கொண்டிருந்தார்களோ அவற்றினுடைய முக்கியமான ஒரு பங்கை, அவற்றினுடைய முக்கியமான ஒரு அங்கத்தை தொட்டு பேசியிருக்கிறார் திரு விஜய். சரியான பாதையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார் விஜய் அப்படின்னு பெரும்பாலானவர்கள் பேசுவதை பார்க்க முடிகிறது. காரணம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டு மக்களின் உணர்வுகள் என்னவோ அதை நோக்கி வந்து அவர் பேசிக்கிட்டு இருக்கிறார். எனவே இது ஒரு சரியான பாதையில தான் பயணிக்கிறார் விஜய்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம இதை தொடர்ந்து அவர் அடுத்தடுத்த நாட்டினுடைய சிக்கல்கள் குறித்த விவகாரங்களில் தன்னுடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறத வெளிப்படையாக பேசுகிறாரா? அதற்கென்று ஒரு கூட்டத்தை கூட்டுவாரா? எப்போது தன்னுடைய மாநாட்டில் என்ன அறிவிக்கப் போகிறார் அப்படிங்கிற எதிர்பார்ப்பையும் வந்து கூட்டியிருக்கிறார் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் திரு விஜய் அவர்கள். பொறுத்திருந்து பார்க்கலாம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிலைப்பாடுகள் என்னென்ன என்று. உங்களுடைய கருத்துக்கள் என்ன? திரு விஜய் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய நீட் விலக்கு குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் வந்து பதிவு பண்ணுங்க. நன்றி. மற்றும் ஒரு தலையங்கம் நிகழ்ச்சியில் மற்றும் ஒரு தலைப்பை சந்திக்கிறேன். வணக்கம்.